அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இயக்குனர் பேரரசு பேசுகிறேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளை படிப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏழை மாணவர்களின் படிப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுடைய ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒரு ஸ்கூலில் வந்து இந்த வசதி தேவைப்படுது அப்படின்னு தெரிஞ்சாலே தேடி போய் உதவி செய்கிறது தான் கற்பக விருட்சம் அறக்கட்டளையோட சிறப்பு.
வணக்கம். நான் கெலமங்கலம் ஒன்றியம் தேன்கனிக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியராக கடந்த 8 ஆண்டுகளாக இங்கு பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய பள்ளியில் 180 மாணவர்கள் படிக்கின்றார்கள். 6 ஆசிரியர்கள் பணி செய்கின்றோம். மாணவர்களுக்கு மழைக்காலங்களிலும் குளிர்காலங்களிலும் உட்கார்ந்து எழுத இருக்கையானது தேவைப்படுகிறது. இனி வரும் காலங்களில் மழைக்காலமும் குளிர்காலமும் என்பதால் மாணவர்கள் இருக்கை வசதி தேவைப்படுகிறது. எனவே கற்பக விருட்சத்தை வேண்டி விரும்பி கேட்கிறேன். முடிந்தவரை செய்து கொடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
கிட்டத்தட்ட 6 மாசம் நமக்கு ஜூன் முதல் ஜனவரி வரைக்கும் எப்பயுமே நமக்கு பனியும் மழையும் இருக்கு. மற்ற இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்கிற ஸ்கூல் பசங்க மாதிரி என்னோட பசங்களும் வந்து இந்த டேபிள் சேர் போட்டு பசங்க எழுதணும் படிக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக என்னோட கனவு இருந்துச்சு.
அனைவருக்கும் வணக்கம். தேன்கனிக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு வண்ண நாற்காலிகளையும் வண்ண மேசைகளையும் கொடுத்த கற்பக விருட்சக அறக்கட்டளை நன்கொடையாளர்கள் மலேசியா திரு டாக்டர் ஜெயபாலா மற்றும் டாக்டர் லக்விந்தர் அவர்களுக்கு மாணவர்கள் சார்பாக மிக்க நன்றி. இதுபோன்று மேலும் வண்ண நாற்காலிகளையும் வண்ண மேஜைகளையும் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
கற்பக விருட்சகம் அறக்கட்டளை சார்பாக நமது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளிக்கு எடுத்துட்டு வந்து ஒரு 40 சேரும் 6 ஸ்டூல் சேர்த்துருக்காங்க. என் சார்பாக பற்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
குழந்தைகளுக்காக டேபிள் சேர் ரெண்டும் கொடுத்துருக்காங்க. மலேசியாவிலிருந்து டாக்டர் ஜெயபாலா, திருமதி டாக்டர் லக்விந்தர் கார், மலேசியா, அங்கிருந்து அவங்க நமக்காக இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு முதல்ல நம்ம நன்றி சொல்லணும்.
ரொம்ப நீண்ட நாள் கனவு எங்களுக்கு. ஏன்னா மழை காலத்துலேயும் அவ்வளோதான், குளிர் காலத்துலேயும் அவ்வளோதான். பசங்க உட்கார முடியாமல் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ கற்பக விருட்சம் அறக்கட்டளை ரொம்ப நன்றி தெரிவிக்கிறோம்.
அறம் செய்ய பழகு. அறம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குதோ அது வந்து மற்றவங்களுக்கு செய்யணும். எல்லாமே செய்யணும்னு இல்லை, நமக்கு கிடைக்கிறதுல கொஞ்சம் அவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த அமைப்பை வந்து உருவாக்குனது. இங்க நிறைய சின்ன சின்ன வில்லேஜ் இருக்கு. இங்க மலைவாழ் மக்கள் தான் வந்து அதிகமா வாழ்றாங்க. இங்க குளிர்காலத்துல வந்து மக்களால வந்து இருக்க முடியாது. நாங்க மேட் வாங்கி போட்டு பார்த்தோம், பெட்ஷீட் வாங்கி போட்டு பார்த்தோம், எப்படியுமே எங்களுக்கு வந்து அது வந்து சரியா வரல. ஏன்னா அவ்வளோ நேரம் அதில் உட்காந்து படிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவ்வளோ பேருக்கு டேபிள் சேர் வாங்கி போடணும் அப்படின்னா அதுக்கான ஃபண்டு வந்து எங்களால் ரொம்ப கலெக்ட் பண்ணவும் முடியலை. அப்போ சார்ட்ட சொன்னேன்னா நான் கண்டிப்பாக வாங்கி தரேன் டீச்சர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால 44 பேருக்கு தகுந்த மாதிரி ஒரு 45,000க்கு இந்த இதை வந்து கொடுத்தாங்க. 40 மரக்கன்றுகள் வாங்கியிருக்கிறதுக்கு அமௌண்ட் கொடுத்து ஃபாரஸ்டில் நாங்கள் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த மரக்கன்றுகள் வந்து நம்ம பள்ளியில் வந்து வச்சா இன்னும் நிழலாக வரும் வெயில் காலத்தில். பள்ளிக்கு வந்து நன்கொடை அளித்த கிளினிக் லக்கி ஹாஸ்பிட்டலுடைய மலேசியாவில் இருக்கிற திரு டாக்டர் ஜெயபாலா, திருமதி டாக்டர் லக்விந்தர் கார் அவர்கள் இருவர்களுக்கும் இந்த எங்கள் பள்ளிக்கு இந்த வண்ண நாற்காலிகள் மேஜை அளித்ததுக்கு மிக்க நன்றி. பெரிய விஷயம் தானே அது. 45,000 கொடுத்து அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னா ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அவங்க இந்த ஸ்கூலை பார்த்ததில்ல, மாணவர்களை பார்த்ததில்ல, டீச்சரை பார்த்ததில்ல, சாரெல்லாம் பார்த்ததில்ல. ஆனால் அவங்க மூலியமாக நமக்கு இது வந்திருக்கு, இந்த சேர்லாம் வந்திருக்கு. டாக்டர்ஸ்க்கு வந்து ரொம்ப தேங்க்ஃபுல். காட் பிளஸ் you. அவங்களுக்கு அவங்க நீண்ட காலம் வாழணும்னு நான் வாழ்த்துக்கிறேன். இதற்கு ஏற்பாடு செய்து அவர்கள் மூலமாக எங்கள் பள்ளிக்கு நன்கொடையாக வழங்கிய திரு சத்யநாராயண சார் அவர்களுக்கு மிக்க நன்றி. இந்த மரக்கன்றுகள் வந்து எங்கள் பள்ளிக்கு வந்து கொண்டு வந்து சேர்த்த திரு சிவாஜி அவர்களுக்கும் மிக்க நன்றியை சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர் எழுமையும் ஏமாப்புடைத்து. பிறவியிலே தான் கற்ற கல்வியானது ஒருவனுக்கு தொடர்ந்து வரும் பிறப்புகளிலும் அவனை பாதுகாக்கும் சிறப்புடையதாகும். மலேசியாவில் இருக்கிற கிளினிக் லக்கி அப்படின்ற ஹாஸ்பிட்டல்ல இருந்து டாக்டர் ஜெயபாலா அவர்களுக்கும் அவருடைய மனைவி திருமதி டாக்டர் லக்விந்தர் கார் அவர்களுக்கும் எங்களுடைய ரொம்ப thanks சொல்றாங்க. எங்களுடைய பள்ளி சார்பாகவும் எங்களுடைய ஆசிரியர்கள் சார்பாகவும் எஸ்எம்சி தலைவி மற்றும் உறுப்பினர்கள் சார்பாகவும் எங்கள் பள்ளி குழந்தைகள் சார்பாகவும் ஊர் பெரியவர்கள் சார்பாகவும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் அவர்களுக்கு உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஏன்னா இந்த ஒரு 45,000 ரூபாய்க்குரிய பொருள் வந்து எங்கள் பள்ளி கொடுத்துருக்காங்க. நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
அவங்கள நாங்கள் வாழ்த்துறோம். மேல்மேலும் அவங்களுடைய பணி சிறக்கவும், இதே போல நிறைய குழந்தைகளுக்கு அவங்களால் முடிந்த சேவைகளை செய்ய வேண்டும் என்றும் நான் வந்து ஆசைப்படுறேன். கற்பக விருட்ச ஒரு அறக்கட்டளையானது மேன்மேலும் வளர்ந்து நிறைய கிளைகளாக உருவெடுத்து அவங்களுடைய அந்த சேவையானது தொடர்ந்து செயல்பட வேண்டுமாய், கடவுள் அவங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாயும், மேலும் பணி சிறக்க வேண்டுமாயும் அனைவருக்கும் நன்றியை கூறி வாழ்த்துகிறேன். நன்றி.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு, ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
ரொம்ப சிறப்பாக இந்த அறக்கட்டளை செயல்பட்டு இருக்கு. நிறைய பேர் ஒரு நிதி உதவி பண்ணுறாங்க. இன்னும் நிறைய பேர் கொடுக்கணும். கொடுத்தவங்களுக்கும் என் நன்றி, வாழ்த்துக்கள். இனி கொடுக்க போகிறவங்களுக்கும் என் நன்றியும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.